NextGen ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடத்துல வரக்கூடிய ஆறாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது, ராசி அடிப்படையில கோச்சார நிலைகள்ல என்ன விதமான கிரக மாற்றங்களால நடக்கக்கூடிய பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க வைகாசி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஜூன் மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் நான்காம் தேதி வாஸ்து நாள். வாஸ்து பூஜை செய்யறதுக்கு, வீடு கட்டுறது தொடங்குறதுக்கான வாஸ்து பூஜைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. அடுத்து எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் இருக்குது. திருமண சுபகாரியங்கள் மற்றும் விசேஷங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாசத்துல வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் வருது. முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய மாதமாகவும் இம்மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னால கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கையில, மேச ராசின்னு சொல்லக்கூடிய முதல் ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட சேர்ந்து புதன் அப்படிங்கிறது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடமான மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நான்காம் இடம் கடக ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கல கேது பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் பத்தாவது இடமா இருக்கக்கூடிய கும்ப ராசியில ராகு பகவானும், பதினோராம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்கிறது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்துல பதினோராம் இடத்துல ராகு பகவானும், பனிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா நம்ம இப்ப பார்க்க இருக்கோம். கடகராசி காலபுருஷனின் நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை தர இருக்குது, இந்த ஜூன் மாதம் என்ன விதமான வழிகாட்டுதலை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு பார்க்கையில கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா அன்பு, அமைதி, எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடிய அமைப்பு, இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத உழைப்பை செலுத்தக்கூடியவங்க, கடினமான உழைப்பாளிகள். ஆமாம், தொட்ட விஷயத்துல கான்ஃபிடென்ட்டாக தொடர்ச்சியாக தொடர் உழைப்பை செலுத்தி முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கே உண்டான ஒரு அமைப்பு. தாக்கு பிடிக்கும் திறன் அப்படிங்கிறது நிறையவே உண்டு. எப்பேற்பட்ட மனிதர்களையும் பல்வேறு விதமான கருத்துடையவர்களையும் பல்வேறு வித குணநலங்கள் உள்ளவர்களையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அந்த கடகராசி தாங்க. ஒரு அற்புதமான ராசிக்கு சொந்தக்காரரான உங்களுக்கு இந்த வரு இந்த மாதம் அப்படின்னு இந்த ஜூன் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசியிலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் இந்த மாதம் பிறக்கையிலே சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். ஆமாம், ரொம்ப அற்புதம். எண்ணிய காரியங்கள் அனைத்தும் எண்ணியவாறு நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடைய சூரிய பகவான் அப்படிங்கிறது புத ஆதித்ய யோகத்தோடு இரண்டு மூன்று கூடிய அதிபதிகள் புத ஆதித்ய யோகத்தோடு பதினோராம் இடத்துல ரொம்ப அற்புதமாக வீட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். ரொம்ப அற்புதமான காலகட்டம். லாபத்தை பல்வேறு விதமான லாபத்தை பெறக்கூடிய காலகட்டம். தனக்காரகன் பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா அதாவது என்னன்னா உழைப்பில்லாத வருமானம்னு சொல்லக்கூடிய வகையில இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத வருமானங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக ஏற்படும். புதன்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சால வருமானம், அது மட்டும் இல்லாமல் கமிஷன் தொழில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அனைவருக்குமே சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் ஆடிட்டிங் ஜாப் அதில் இருக்கக்கூடியவங்க, பல்வேறு விதமான பேச்சால் பணம் பண்ணக்கூடிய அனைவருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. காலி இடம் விற்பவர்கள் ரொம்ப சிறப்பு. பல்வேறு விதமான மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அப்பா மூலமாக முன்னோர்கள் மூலமாக வரக்கூடிய உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. கடகராசியை பொறுத்த வகையில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கிறார், ஆட்சி பெற்று அருமையாக இருக்கிறார். அப்போ நினைச்ச காரியங்கள் நினைச்சவாறு நடக்கக்கூடிய நல்ல அமைப்பை தர்றார். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா கடகராசியை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திச்சாச்சு. என்ன சிரமங்களை சந்திச்சிங்க அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமச்சனி அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது பயங்கரமான பாதிப்பை உங்களுக்கு வழங்கியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் பல்வேறு விதமான மனக்கஷ்டங்களை சந்திச்சாச்சு. மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், அது மட்டும் இல்லாமல் நான் உற்றார் உறவினர்கள், நண்பர்களோடு ஏற்படுகின்ற மனஸ்தாபங்கள் அப்படின்னு பல்வேறு விஷ விதமான விஷயங்களை, சிரமங்களை சந்தித்தவங்க நீங்கள். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. போன வருடத்தில் உங்களுக்கு நடந்த நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் வருமானத்தில் தடையில்லை அப்படிங்கிற மாதிரி வருமானம் அப்படிங்கிறது ஓரளவு வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் மற்ற விஷயங்கள் எதுவுமே சரியில்லை. குடும்ப உறவுகளும் சரியில்லை, செலவுகள் எக்கச்சக்கமான பல்வேறு விதமான உடல் உபாதை செலவுகள், மருத்துவ செலவுகள் அப்படின்னு பல்வேறு விதமான செலவுகளை சந்தித்தவர்கள் நீங்கள். அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூன் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. குரு பகவானும் உங்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருந்ததோ அந்த இடங்களை ஃபுல்லாக குரு பகவான் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடம், அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம், அதே போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம், நாலு ஆறு எட்டு போன்ற இந்த இடங்களெல்லாம் பார்த்து அந்த இடங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகளை சரி செய்யும் வகையில் குருவோட பார்வை, குருவோட வழிகாட்டுதல், தெய்வ வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக நடக்குது. கண்டிப்பாக இந்த மாதம் அப்படிங்கிறது பொன்பொருள் சேர்க்கையோடு அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் அந்த மாதம். இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய கிரகத்தால் உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய வகையில் கோச்சார கிரகங்கள் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குன்னு பார்க்கணும். இந்த கோச்சார நிலைகள் அப்படிங்கிறது பொது பலன். அதாவது எப்படின்னா இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சாதகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் பிறந்தப்ப நீங்கள் வாங்கி வந்த வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறப்பு ஜாதகத்தில் ஆமாம் உங்களுடைய நன்மை தீமைகள் எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுடைய கர்மா எப்படி கழியணும் அப்படிங்கிறது மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, அதான் தசாபுத்தி. இந்த தசாபுத்தி நல்லா இருந்தால் மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள், நல்லா இருக்கக்கூடிய இந்த கோச்சார அமைப்புகளில் இருக்கக்கூடிய பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை பார்த்துக்கிட்டு இந்த இந்த முழுமையான பலன் அப்படிங்கிறது எந்தெந்த பலன் உங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சு நீங்கள் செய்யலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.